அன்பு உள்ளங்களுக்கு மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு நாலு ஏக்கரா எண்பது சென்ட் cut road தார் ரோடு பேஸ்லேயே ஒரு அழகான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் தெரியுது பாருங்கள், இதே தான் பூமிங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸே பார்த்துட்டிங்கன்னா ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஒரு ஐநூறு அடி வருங்க. வேறு இதே தான் பூமிங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்துல தோப்பு பாருங்கள், எப்படி நல்லா காப்பில் இருக்குங்க மரம் பூராங்குமே. பாருங்கள், பூராமே தோப்புங்க. அதை சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாலேயே அந்த பூமி இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் சாலைங்க. உங்களுக்கு பக்கத்தில் பூராமே குடியிருப்பு பகுதி தானுங்க. அருமையான பூமிங்க. இது கரெக்டாக செஞ்சேரி மலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயுங்க. ஒரு தனி போர் இருக்குதுங்க. ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வருங்க. பாருங்கள், வீடியோவில் தெரியுது, இதே தான் பூமிங்க. இது ஒரு தென்னந்தோப்பு போடுறக்கோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறக்கோ உங்களுக்கு அருமையான பூமிங்க. ஒரு சைடு பார்த்துட்டிங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து வாங்கி ஒரு இந்த பரம்பு ஒரு ரெண்டு சைடு ஃபென்சிங் பண்ணி நம்ம ஒரு கேட்டை போட்டால் மட்டும் போதுங்க. இதில் எந்த வேலையுமே இல்லைங்க. பாருங்கள் பாருங்க, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் பிஏபி வாய்க்கால் தண்ணி வருதுங்க. வாய்க்கால் தண்ணி வருதுங்க. அதுக்காக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணிக்கு மக்காச்சோளம் நட்டுறதுக்காக உங்களுக்கு சொட்டு நீர் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. காட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஆளுகளை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், பூராமே வந்து பார்த்துட்டிங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி ஒரு வாரத்தில் வருதுங்க. அதில் மக்காச்சோளம் நடவு போடுறதுக்கு உங்களுக்கு எல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்குறாங்க. இடத்துக்காரர் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. சூப்பரான பூமிங்க. பக்கத்துலேயே எல்லா பக்கம் தோப்புங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. மெயின் ரோடுக்கு ரெண்டரை கிலோமீட்டருங்க. அருமையான பூமிங்க. இதனுடைய ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்துக்காரர் சொல்லும் விலை தானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நீங்கள் வாங்க, பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர் ரேட்டுக்கு வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது இருபது இருபதுங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா கட் ரோடு தார் ரோடு பேஸ் ஒரு நானூற்றம்பது டு ஐநூறு அடி வருங்க. ஒரு தனி போர் இருக்குதுங்க. ஒரு கூட்டு கிணறு, ஒரு கூட்டு சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த பூமி தென்னந்தோப்பு போடுறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க. விவசாயம் பண்ணுறக்கு இல்லை உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. ஒரு சைடு கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்கி மூணு சைடு கம்பி வேலி போட்டு ஒரு கேட்டை போட்டால் போதுங்க.
நாளைக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கிங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா எழுநூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது இருபது இருபது. வாங்க, பூமி நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட வந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க.